இப்போ இந்த சாம்பியன்ஸ் டிராஃபியில் தோத்துருந்தா என்ன ஆயிருந்திருக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக ரோஹித் சர்மாவை டி ரோஹித் சர்மா ரவீந்திர ஜடேஜா ரெண்டு பேர்த்தையும் தூக்கியிருப்பாங்க. விராட் கோலிக்கு இன்னும் ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ டைம் கொடுத்துருப்பாங்க. காம்பீரை தூக்கியிருக்க மாட்டாங்க, ஆனால் டம்மி ஆக்கியிருப்பாங்க. ரோஹித் சர்மா அடுத்த ரெண்டு வருஷத்தில் எல்லா போட்டியும் ஆடுறதா இருந்தால் அவருக்கு வயசு நாற்பதாயிரம். அந்த நாற்பது வயசுல அவருடைய உடல் திறன் எப்படி இருக்குன்னு தெரியல, அவருடைய ஃபார்ம் வந்து பேட்டிங் ஃபார்ம் எப்படி இருக்குன்னு தெரியல. அதனால் இவரை நம்பி இன்னும் நாற்பது வயசு வரைக்கும் எடுத்துட்டு போக முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் பிசிசிஐக்கு வந்திருக்குது.
He picks it up, there's a chance.
It's pulled off a sensational catch.
இந்திய அணிக்கு குறிப்பாக ரோஹித் சர்மாவுக்கு ஒரு சிக்கல் ஒன்று உண்டாயிருக்குங்க. இப்போ அது சம்மந்தமான வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சமீபத்தில் நடந்த எட்டு டெஸ்ட் போட்டிகளில் இந்திய அணி ஏழு டெஸ்ட்டில் படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஒரே ஒரு டெஸ்ட்டில் மட்டும்தான் ஜெயிச்சிருக்காங்க. அதுலேயும் நியூசிலாந்துக்கு எதிராக நடந்த மூணு டெஸ்ட்டில், இந்தியாவில் நடந்த மூணு டெஸ்ட்டில் படுதோல்வி அடைஞ்சு வாஷ் அவுட் ஆகி வரலாறு காணாத ஒரு தோல்வியை சந்திச்சாங்க. இதை தொடர்ந்து பார்டர் கவாஸ்கர் டிராஃபி ஆட ஆஸ்திரேலியா போனாங்க, அங்கேயும் படுதோல்வி. இந்த போட்டிகளில் சீனியர் பிளேயர்களான ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்கெல்லாம் சுத்தமாக ஆடவே இல்லை. பெர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ ஒஸ்ட்டாக இருந்துச்சு. இதனால் வந்து கடுமையான விமர்சனங்கள் இருந்துச்சு. கேப்டன் பதவியிலிருந்து ரோஹித் சர்மா விலகணும், இந்த விராட் கோலி, ரவீந்திர ஜடேஜா மாதிரியான சீனியர்கள்லாம் அடுத்து என்ன செய்ய போகிறாங்க, அவங்களுடைய கேரியர்லாம் வந்து முடிவுக்கு கொண்டு வரணும், தலைமை பயிற்சியாளராக இருக்கிற கௌதம் காம்பீரை வந்து ரீகன்சிடர் பண்ணணும் அப்படிங்கிற வந்து குரல் வந்து பயங்கரமாக எழ ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா வரிசையாக கௌதம் காம்பீரை தலைமை பயிற்சியாளரை நியமிச்சதுலேருந்து வரிசையாக தோல்வி தோல்வி தோல்வி, எங்கேயுமே ஜெயிக்க முடியல. ஸ்ரீலங்காவுக்கு எதிராக மூணு ஒரு நாள் போட்டியிலையும் தோத்தாங்க. இது வந்து பிசிசிஐக்கே பெரிய தலைவலி ஆயிடுச்சு, என்னடா செய்யறது அப்படின்னு சொல்லி. ஆனால் அதுக்கு பிறகு நடக்கிற சாம்பியன்ஸ் டிராஃபி வந்து இவங்க மூணு பேருடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய தொடராக இருந்துச்சு. அதனால பிசிசிஐ என்ன நினைச்சிட்டான், இந்த சாம்பியன்ஸ் டிராஃபி தான் இவங்களுக்கு வந்து கடைசி, இதுல வர்ற ரிசல்ட்டை பொறுத்து தான் இவங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னு தீர்மானிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு பிசிசிஐ வந்துட்டான். அது தொடர்ந்து சாம்பியன்ஸ் டிராஃபி நடந்துச்சு. சாம்பியன்ஸ் டிராஃபியில் செம்மைய ஆடி எங்கேயுமே தோக்காம கப்பை எடுத்துட்டாங்க. இப்போ இந்த சாம்பியன்ஸ் டிராஃபியில் தோத்துருந்தா என்ன ஆயிருந்திருக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக ரோஹித் சர்மாவை டி ரோஹித் சர்மா ரவீந்திர ஜடேஜா ரெண்டு பேர்த்தையும் தூக்கியிருப்பாங்க. விராட் கோலிக்கு இன்னும் ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ டைம் கொடுத்துருப்பாங்க. காம்பீரை தூக்கியிருக்க மாட்டாங்க, ஆனால் டம்மி ஆக்கியிருப்பாங்க. காம்பீர் சொல்றதெல்லாம் பெருசாக எடுபடாது, இனி பிசிசிஐ தான் எல்லா முடிவுகளையும் எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை உண்டாயிருக்கும். ஆனால் இந்த சாம்பியன்ஸ் டிராஃபியில் ஜெயிச்சதுனால அப்படியே எல்லாமே மாறி போச்சுங்க. ஒரே தொடர்னால எல்லாமே மாறி போச்சு. அந்த தோத்த டயத்தில் ரோஹித் சர்மாவை பத்திரிகையாளர்கள்லாம் விரட்டினாங்க. இந்த மாதிரி வந்து எப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து ஒஸ்ட்டாக விளாண்டு வெளியே காத்துக்கிட்டு இருக்கிற வந்து ஒரு யங் பிளேயருக்குடைய வாய்ப்பை நீங்கள் கெடுக்கிறீங்க, எப்போ நீங்கள் ஓய்வு அறிவிக்க போறீங்கெல்லாம் போட்டு அவருக்கு வந்து டார்ச்சர் பண்ணி நெருக்கடி கொடுத்தாங்க. அப்படின்னா மனுஷன் டென்ஷன் ஆனான். என் முடிவை நான் தான் எடுக்கணும், பத்திரிகையாளர்களோ பொதுமக்களோ இல்லை, போங்கடா அங்கிட்டுன்னு சொல்லி விரட்டி விட்டு டென்ஷன் ஆனா மனுஷன் ரோஹித் சர்மா. இப்போ கப்பை எடுத்த உடனே அப்படி எல்லாம் உல்டாவா மாறிடுச்சா? ரோஹித் சர்மா கூப்பிட்றாப்புல, வாடா பத்திரிகையாளர் எவன்டா, வாங்கடா வாங்கடா ஓய்வு பற்றி கேளுங்கடா அப்படிங்கிறாப்புல. இப்போ பத்திரிகையாளர் ஓடுறாங்க. மனுஷன் தெளிவாக அறிவிச்சிட்டான், ஓய்வுங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒரு நாள் உலகக்கோப்பை ஆடி கப்பை எடுத்துட்டு தான் அதுக்கு பிறகு ஓய்வை பற்றி சிந்திப்பேன் அப்படின்ட்டாப்புல. ஏன்னா நான் சொல்கிறத கேட்டுட்டு ஆனால் அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் மைனஸ் மனுஷன் வந்து ஃபைனலில் எழுபத்தாறு ரன்களை அடித்து நியூசிலாந்து ஓட விடுறதுக்கு மெயின் காரணமாக இருந்ததே ரோஹித் சர்மா தான். ரோஹித் சர்மா சொல்கிறத கேட்டு தான் ஆகணும். கௌதம் காம்பீர் கொடி பறக்க ஆரம்பிச்சிருச்சு. எப்படி கௌதம் காம்பீரை டம்மி ஆக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருந்தாங்களோ அதை அப்படி உல்டாவாகி கௌதம் காம்பீர் சொல்கிறது தான் இனி வேத வாக்கு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, குறிப்பாக என்னென்னா இது பண்ண ஒரு ஒரு சில விஷயங்கள் இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் பண்ணின ஒரு சில விஷயங்கள் வந்து பக்காவாக ஷூட் ஆயிடுச்சுங்க. நல்ல ரிசல்ட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த பிளேயிங் லெவனில் நம்ம அக்சர் பட்டேல அஞ்சாவது இறக்குனாப்புல, அதை வந்து ஆரம்பத்தில் விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் அது அஞ்சாவது இறக்குனது பயங்கர ரிசல்ட் கொடுத்து ரெண்டு மூணு போட்டிகளில் அக்சர் பட்டேல் த திறமை வெளிப்படுத்தி பார்ட்னர்ஷிப் போட்டு ஜெயிக்கிறதுக்கே காரணமாக அமைஞ்சிச்சு. சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த ஐடியா வந்து ஒர்க் அவுட் ஆச்சு. அதுக்கு பிறகு நாலு ஸ்பின்னர் ப்ளஸ் ஒரு ஃபாஸ்டோட ஆடுனாப்புல, அதையும் பைத்தியக்காரத்தனம் அப்படின்னு ஆரம்பத்தில் விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் அந்த கூட்டணி தான் கப்பை எடுக்கிறதுக்கே காரணமாக அமைஞ்சிச்சு. அதனால காம்பீர் செஞ்ச ஒவ்வொரு மூவும் சக்ஸஸில் கொண்டு போய் விட்டுச்சு. அதனால் இப்போ பவர் சென்டராக இந்த பிசிசிஐல பவர் சென்டராக கௌதம் காம்பீர் மாறி இருக்காப்புல. கௌதம் காம்பீர் என்ன சொன்னாலும் கேட்க வேண்டிய நிலைமையில பிசிசிஐ இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். கௌதம் கம்பீர் வந்து இப்போ சமீபத்தில் ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காப்புல. என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ஃபார்மேட்டுக்கும் டி டுவெண்ட்டி, டெஸ்ட்டு, ஒரு நாள், இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபார்மேட்டுக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷலைஸ்டு அதுக்கு ஏற்ற மாதிரியான ஸ்பெஷலைஸ்டு வீரர்களை தான் நான் பயன்படுத்த போகிறேன். டி டுவெண்ட்டியில் நல்லா சூப்பராக ஆடுறான் அப்படின்னா அதுக்குரிய பிளேயர்களை மட்டும்தான் டி டுவெண்ட்டியில் பயன்படுத்த போகிறேன். அதே மாதிரி ஒரு நாள் போட்டிக்கு, அதே மாதிரி டெஸ்ட் போட்டிக்கு, அந்த மாதிரி மூணு ஃபார்மேட்லையும் மூணு வகையான பிளேயர்களை நான் பயன்படுத்த போகிறேன் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்குறாப்புல. அதனால் இப்போ என்ன பண்ணுறாப்புல அப்படின்னா, இந்த இந்திய அணி வந்து ஜூன் மாதம் டெஸ்ட் போட்டியில் ஆடுறதுக்காக இங்கிலாந்துக்கு போகிறாங்க. அதுக்கு முன்னாடியே ஒரு இருபது நாளைக்கு முன்னாடியே இந்திய ஏ அணி வந்து இங்கிலாந்துக்கு ஆடுறதுக்காக போகிறாங்க. இப்போ அந்த இந்திய ஏ அணி கூட வந்து பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் போகிறதா ஒரு தகவல் எல்லாருடைய பார்வைகளையும் உயர வச்சிருக்குது. ஏன்னா எவனுமே இந்த விஷயத்தை பண்ண மாட்டாங்க. என்ன அதாவது இந்திய அணியுடைய தலைமை பயிற்சியாளராக இருக்கிற ஆள் இந்திய ஏ அணி கூட டிராவல் பண்ண மாட்டாங்க. இது இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, இது எல்லா நாட்டுக்குமே பொருந்தும். அதை வந்து ஒரு கௌரவ குறைச்சலாக நினைப்பாங்க. ஆனால் காம்பீர் இந்திய டெஸ்ட் அணி வந்து கண்டிப்பாக இங்கிலாந்து போய் சக்ஸஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இந்தியா ஏ அணியோட ட்ராவல் பண்ணி அங்கே உள்ள தட்பவெப்ப சூழ்நிலை, கிரவுண்டு எப்படி இருக்குது, இந்திய ஏ அணியில் உள்ள பிளேயர்கள் வந்து எந்த மாதிரி ஆடுறாங்க. ஏன்னா வந்து இந்திய ஏ அணியை பொறுத்த வரைக்கும் இந்திய அணிக்கு பிளேயர்களை கொண்டு போகிற ரிசர்வ் இடம் மாதிரி. ஏன்னா நிறைய பிளேயர்கள் இந்திய ஏ அணியிலிருந்து தான் வந்திருக்காங்க டெஸ்ட்டுக்கு. அதனால அந்த மாதிரி பிளேயர்களுடைய ஒரு நுணுக்கங்கள், திறமைகளை அறியவும் அது கூட டிராவல் பண்ண போகிறதா அறிவிச்சிருக்காப்புல. இது வந்து பலரையும் புருவங்களை உயர வச்சிருக்கு, ஆச்சரியமா பார்க்க வச்சிருக்குன்னே கூட சொல்லலாம். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒவ்வொரு ஃபார்மேட்டுக்கும் தனித்தனி அணியை வந்து தயார் பண்ற ஒரு நீண்ட கால அடிப்படையில் தயார் பண்ண போறதா கௌதம் காம்பீர் அறிவிச்சிருக்காப்புல. ஆனால் இந்த ரோஹித் சர்மாவுடைய ரிட்டையர்மெண்ட் அறிவிக்காதது இவங்க எதிர்பார்க்காதது. ஏன்னா வந்து டெஸ்ட் போட்டிகளில் ரோஹித் சர்மாவுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து அவ்வளவா எதுலையுமே சிறப்பாக இல்லை. கண்டிப்பாக டெஸ்ட் போட்டியில் இருந்தால் ஓய்வு அறிவிப்பாப்புல அப்படின்னு தான் எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒட்டுமொத்தமாக ஓய்வு அறிவிக்கலை. அது வந்து ஒரு பெரிய தலைவலியை உண்டு பண்ணியிருக்குது. அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு மூணு பெரிய ஐசிசி தொடர் இருக்குது. அடுத்த வருஷம் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒரு நாள் உலகக்கோப்பை. இந்த மூணு தொடர்கள்லையும் அதுக்கேற்ற பிளேயர்களையே வந்து முன்னாடியே நம்ம அதை தெரிவு செஞ்சு நம்ம செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிற நினச்சிக்கிட்டு இருந்த நேரத்தில் இந்த ரோஹித் சர்மாவுடைய அறிவிப்பு ஒரு தலைவலியை உண்டு பண்ணியிருக்குது. பிசிசிஐயில் உள்ள ஒரு அதிகாரியே சொல்கிறாப்புல, ரோஹித் சர்மா அடுத்த ரெண்டு வருஷத்துல எல்லா போட்டியும் ஆடுறதா இருந்தால் அவர் வயசு நாற்பதாயிரம். அந்த நாற்பது வயசுல அவருடைய உடல் திறன் எப்படி இருக்குன்னு தெரியல, அவருடைய ஃபார்ம் வந்து பேட்டிங் ஃபார்ம் எப்படி இருக்குன்னு தெரியல. அதனால இவரை நம்பி இன்னும் நாற்பது வயசு வரைக்கும் எடுத்துட்டு போக முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் பிசிசிஐக்கு வந்திருக்குது. அதனால என்ன செய்யறது அப்படிங்கிற ஒரு குழப்பத்துல இருக்காங்க. அதனால கௌதம் காம்பீருடைய முடிவுக்கே விட்டுடுறது அப்படிங்கிற ஒரு ஒரு முடிவுக்கு பிசிசிஐ வந்துட்டாங்க. ரோஹித் சர்மா தான் கேப்டன், இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு அவர் ஆடுவாப்ல அப்படின்னு காம்பி காம்பீர் வந்து கிரீன் சிக்னல் கொடுத்துட்டா ஓகே. அப்படி இல்லை நம்ம வந்து ரோஹித் சர்மா வந்து வச்சு ஒப்பேத்த முடியாது, இன்னும் ரெண்டு வருஷத்துல நாற்பது வயசு ஆயிரும், அதனால ரோஹித் சர்மா வேணாம் அப்படின்னு காம்பீர் சொன்னாலும் அதுக்கும் ஓகே அப்படின்னு பிசிசிஐ அந்த முடிவுக்கு வந்துட்டதா அந்த பிசிசிஐயோட ஒரு முக்கியமான அதிகாரி தெரிவிச்சிருக்காப்புல. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.